என்னுடைய ஒரு நண்பர் அடிக்கடி ஆஸ்திரேலியாவுக்கு சென்று வருவார் சகோதரர்களே அங்கே அவர் தங்கக்கூடிய வீட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய பங்களா அறிக்கலாம் அந்த பங்களாட உரிமையாளர் யார் தெரியுமா சொல்லுங்களே அந்த பங்களாட உரிமையாளர் யார் தெரியுமா ஒரு நாயம்

நாயே பூனைய வளர்க்கக்கூடியவங்க ஒரு சிலர் கல்யாணம் முடிக்காம அந்த நாய்க்கு வைக்கிறான் நான் மண்டையை போட்டாலும் நாய் பூனை வாழணும் நான் கேட்கிறேன் ஆஸ்திரேலியால நாய்க்கு உள்ள மதிப்பு இலங்கையில தாய்க்கு இல்லையா எத்தனை தாய் கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் விடுறான்

ஒரு காலம் வரும் இந்த காலம் தானது இந்த காலம் தானது சொன்னார்கள் வழிபட்டு தாயை ஒதுக்கினால் பொண்டாட்டில பேச்ச கேட்டு தாயை நோகடித்தால் நன்றாக கவனமாக கேளுங்க உங்களோட பொன்ஜாதிமார் உங்கட மனைவிமார் சொர்க்கம் போக வேண்டும் என்றால் நீங்க புரிந்து கொள்ளும்

சொன்னார்கள் மனைவிக்கு வழிப்பட்டு தாயை நோவடிக்கும் காலம் வந்தால் வாजना ஸதீஹு நண்பனோட நெருக்கமாகி கொண்டு நண்பனுக்கு அடிமையாகி கொண்டே தகப்பனை தூர எரியும் காலம் வந்தால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபல்யர்தகිබு இன் தாலிக்க ரிஹன் அம்ரா வ கஸ்ஃபன் வ மஸ்கன் வ கதஃபன் வ ஜல்ஸலதன் வ ஆயத்தின் தகாபா கனிதாமி பலின் குதியasil குஹு ஃததப சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருப்பு காத்தை எதில் பாருங்கள் நெருப்பு காத்தி பூமிக்குள் சுழிவாங்கப்படுவது நாயாக பன்றியாக உருமாற்றப்படுவது வானத்தில தண்ணி வராது நெருப்பு மலை வரும் தாங்க செல்லலாலே செல்லம் எப்படி வரும் தெரியுமா கல்லு மலை எப்படி வரும் தெரியுமா அல்லாட தண்டனை எப்படி வரும் தெரியுமா சகோதரர்களே ஒரு பழைய முத்துமணி மாலையை பிச்சு விட்டா கட் பண்ணி விட்டா எப்படி ஒவ்வொரு முத்தாக கீழே விழுமோ அதே போல அல்லாட தண்டனை எதிர்பார்த்து கொண்டே இருங்க நாங்க செல்லல்லா செல்லம் சிந்தித்து பாருங்க சகோதரர்களே முகமது சல்லா வலைகி வசல்லம் ஆறு வயதில் தாயை இழந்தவர் நம்முடைய தலைவர் ஆறு வயதில் தன்னுடைய மடியில் அபுவா என்ற இடத்தில் வைத்து தாயுடைய ரூகு வைத்து தாய் கிடையாது செல்லல்லா அலே செல்லம் ஆனாதை எத்தீம் ஏழை சகோதரர்களே

இஸ்லாம் வளரும் போதே மௌத்தாகிவிட்டார் நபி அலை இஸ்லாம் மௌத்து வரைக்கும் ஹதீஜாவை மறக்கவில்லை மவுத்து வரைக்கும் அந்த ஹதீஜாவை நாயகம் மறக்கவில்லை ஆனால் ஒரு ஹதீஜாவை இழந்ததற்கு பகரமாக அல்லாஹு தாலா எத்தனை மனைவி கொடுத்தார் ஆயிஷா ஹப்சா சபியா மைமூனா ஜுவைரியா உம்மு சலமா ஜைனப் பின்த் ஜஸ் ஜைனப் பின்த் ஹுசைமா சகோதரர்களை உம்மு ஹபீபா மாறிய துல் கீயா ரதி அல்லாஹ் ஒரு மனைவிக்கு பகரமா அல்லாஹ் பத்து மனைவி மாறை அல்லாஹ் கொடுத்தான் ஆனால் ஆறு வயதில் இழந்த தாய்க்கு பகரமாக அறுபத்தி மூன்று வயது வரைக்கும் ஒரு தாய் நபிக்கு கிடைக்கல ஏன் ரீப்ளேஸ் இல்லாத உறவு தாயுடைய இடத்தை தாயால் தான் நிரப்பலாம் மனைவி இல்லையா இன்னொரு மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே தாய் இல்லையா நீ நாள் வரைக்கும் வாழ்ந்தாலும் உனக்கு ஒரு உண்மையான தாய் கிடைக்காது